என்னால ராஜினாமாலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கொதித்து எழுந்திருக்காரு நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னிர்செல்வம் அவர்கள். கொஞ்ச நாளாவே வந்துட்டு முதல்வர் ஓ பன்னிர்செல்வம் அவர்கள் கொஞ்சம் வேகமா தான் செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. இதை நம்ம யாராலுமே மறுக்க முடியாது. வர்த்தா புயல் வந்த அடுத்த கணமே வந்துட்டு கிளம்பி டெல்லிக்கு போயிட்டாரு நிவாரணம் வாங்குறதுக்காக. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில நல்ல நல்ல விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்ட விவசாயிகளை நேர்ல சென்று பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்தந்த மாவட்ட கலெக்டருக்குலாம் வந்து ஆர்டர்லாம் போட்டு வந்துட்டு இருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு பன்னீர்செல்வம் கொஞ்சம் முயற்சி பண்ணாலும் அதுக்கு தடை போடுற மாதிரியே வந்துட்டு சசிகலாலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இப்பதான் பன்னீர்செல்வத்துக்கு புரிஞ்சிருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அதாவது அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலா பதவியேற்றதுக்கு அப்புறமாவே வந்துட்டு அடுத்த நாள்ல இருந்தே வந்துட்டு பன்னீர்செல்வம் பதவியை ராஜினாமா பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கட்சியோட நிர்வாகிகள் எல்லாமே ரொம்ப பேர் இப்போ வெளிப்படையாவே அறிக்கை விட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து மற்ற கட்சிக்காரங்களாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஒரு முதலமைச்சர் இருக்கும்போது அவரை வந்துட்டு ராஜினாமா பண்ண சொல்லிட்டு வேற ஒருத்தவங்களை உட்கார வைக்கிறது அரசியல் நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிக்காரங்களாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அஇஅதிமுக கட்சியில இருக்க எல்லாருமே வந்துட்டு இப்ப பன்னீர்செல்வத்துக்கு எதிராக தான் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட வந்துட்டு துணை சபாநாயகர் தம்பிதுரை என்ன பண்ணிட்டாருன்னா, பன்னீர்செல்வம் கண்டிப்பா முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியே ஆகணும், சசிகலா தான் வந்துட்டு முதலமைச்சர் பதவியை ஏத்துக்கணும், அது மட்டும் இல்ல முதலமைச்சர் பதவி பதவிக்கு தகுதியானவங்க சசிகலா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மேலும் இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆட்சி பொறுப்பும் கட்சி பொறுப்பும் ஒரே இடத்துல இருந்தாதான் அந்த ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க அப்ப இப்ப இருக்க பன்னீர்செல்வம் வந்துட்டு நல்லா ஆட்சி செய்யலையா அப்படின்ட்டு அந்த கட்சிக்காரங்களே குறை சொல்ற மாதிரி ஆகலையா? ஆனா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி நம்மளுடைய பன்னீர்செல்வம் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, யார் உங்களெல்லாம் தூண்டி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்களுக்கு பதவி ஆசை இருந்தா, அவங்களுக்கு பதவி வேணும்னா, அவங்க அவங்க வந்துட்டு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா என்கிட்ட நேரடியா பேசட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருக்காரு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி சபாநாயகர்லாம் தூண்டி விட்டு பதவியை கேட்கறது நல்லாவே இல்லை, அது ரொம்பவே கேவலமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாவையே பேசிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ தம்பிதுரை பண்ணிட்டு இருக்க காரியம்லாம் ரொம்ப ரொம்பவே இழிவான விஷயம். இது அஇஅதிமுக கட்சிக்கே நல்லதே கிடையாது. நான் இப்ப பண்ணிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் விஷயமாகவும் அஇஅதிமுக கட்சியின் வருங்கால நன்மைக்கும் தான் பண்ணிட்டு இருக்கேன். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க கட்சி பதவிக்கு ஆசையே பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. மேலும் வந்துட்டு என்னால ராஜினாமாலாம் பண்ண முடியாது, தேவைன்னா சசிகலாவை என்கிட்ட டைரக்டா வந்து கேட்க சொல்லுங்க, அப்போ வேணா நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் பேசியிருக்காரு. இந்த விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆனா சசிகலாவோட பிளான் என்னன்னா, அவங்களா போய் கே பதவியில உட்கார்ந்த மாதிரி இருக்கக்கூடாது, பன்னீர்செல்வமா ராஜினாமா பண்ணி இவங்கள வந்துட்டு மத்தவங்க எல்லாருமே எடுத்துட்டு போய் உட்கார வச்ச மாதிரி இருக்கணும். இப்படிதான் சசிகலா வந்துட்டு திட்டம் போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த கூத்து இன்னும் எத்தனை நாளைக்கு வந்துட்டு மாறி மாறி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லைங்க. நம்மளுடைய பன்னீர்செல்வம் வந்துட்டு சசிகலாவை நிறைய தடவை போலீஸ் தோட்டத்துல போய் மீட் பண்ணிருக்காரு, கட்சியோட நலனுக்காகவும் நாட்டு மக்களோட திட்டத்துக்காகவும். ஆனா இது பத்தி சசிகலா இது வரைக்கும் நேரடியா பன்னீர்செல்வம் கிட்ட பேசினதே இல்லையா. அதனால பன்னீர்செல்வமும் வந்துட்டு சசிகலா கிட்ட இதை பத்தி கேட்டதே கிடையாதான். எதுக்காக தம்பிதுரை இப்படி துள்ளிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க தெரியல. சசிகலா மேல இருக்க விசுவாசத்தை காட்டுறதுக்காக இந்த மாதிரிலாம் வந்துட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் இப்ப டேரக்டாவே தம்பிதுரையை கேவலப்படுத்த ஆரம்பிச்சாருன்னா பாத்துக்கோங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு கட்சியை வேற ஒருத்தர் கட்சிக்காரர் தாங்க அவமானப்படுத்தி பார்த்திருக்கோம். இப்போ ஒரே கட்சியிலேயே ரெண்டு பேர் வந்துட்டு அவமானப்படுத்திக்கிறத இப்பதான் முதல் முதல்ல பாக்குறாங்கன்னா பாத்துக்கோங்க. இதனால மக்கள் வந்துட்டு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்காங்கன்னா பாருங்களேன். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.